வணக்கம். Dina Madai செய்தி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில்பேச்சிபாறை அணையில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகின்றனர். திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை முத்துக்குமார் வழங்கிட கேட்கலாம். வணக்கம்.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையில் இருந்து ஆயிரத்து ஐநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றம். திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.